எல்லாம் நீ ஃபுல்லாக rush, new year new year new year நியூ இயர்னு சொல்லி எல்லாமே ஃபுல் ரஷ்ஷு, ஒன்றும் பண்ண முடியல. இங்கே தான் வராரு, அதுக்காக தான் இங்கே வந்துட்டு இவ்வளோ பந்தோபஸ்து இவ்வளோ இது. அதனால் நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஊர்லேருந்து கேட்வாப் இந்தியா பார்க்கலான்ட்டு வந்தால் எல்லாம் இன்றைக்கி சிஎம் இங்கே வராருன்னு எல்லாம் மூடி வச்சுருக்கிறானுங்க. எல்லாம் மூடி வச்சுருக்கானு, சிஎம் வந்திருக்கிறாரா இங்கே. அதனால் பாருங்க, பாருல சவுண்டு ஒரே கத்தலை. எல்லாம் விஐபிங்க, நடிகை யாரோ வந்து நடிகர்லாம் வந்திருக்காங்களா. ஆனால் முன்னாடி தான் கேட்வாப் இந்தியா பாருங்க அந்தாண்டா. ஆனால் இன்றைக்கி நமக்கு போகிறதுக்கு வழி இல்லை, எல்லாம் மூடி வச்சுட்டாங்க. மூடி வச்சுட்டு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக க்ரௌடு. வாங்க அண்ணே, அப்படியே வந்துகிட்டே தான் இருக்கிறேன் வா. வேறு வழி இல்லை, நம்ம அப்படியே இப்படியே போயிட்டு பார்த்துட்டு நம்ம போக வேண்டியதான். எங்கேயும் உள்ளெல்லாம் நம்ம போக முடியாது, வேறு வழி இல்லை. ரஜா.